பைசா இருந்தா பைசா சம்பாதிக்க முடியுமா? இது பாசிபிள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? முடியாது. நீங்க ஜீரோல இருக்கீங்களா? ஒரு தாழ்மையான ஒரு ஏழை குடும்பத்துல இருக்கீங்களா? நீங்க உங்க டேலண்ட்டை வளர்த்துட்டீங்கன்னா பைசா உங்க பின்னாடி ஓடிடும். புரியுதுங்களா லாஜிக்? ட்ரேடிங்ன்றதும் அப்படிதான். நீங்க எவ்வளவு கோடி ரூபாய் மில்லியன் குரோர்ஸ் நீங்க எடுத்துட்டு வந்தாலும் உங்களை ஜீரோ பண்ணிடும் நாலேஜ் இல்லைன்னா. நீங்க நாலேஜ் இருந்து நீங்க ஜீரோல இருந்தாலும் உங்களை அப்ல கொண்டு போய் விட்டுரும். இதுதான் ட்ரேடிங்கோட ரகசியம். புரியுதுங்களா? எப்ப வரையும் இதை நீங்க புரிஞ்சுக்கலையோ, இது புரியக்கூடிய தன்மையில வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா பெரிய லாஸ் எடுத்திருப்பீங்க. அது லாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி கத்துக்கங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் செஞ்ச விஷயத்த நீங்க செய்யாதீங்க. எனக்கு அனுபவபூர்வமான விஷயங்கள் இருக்கு. நான் கத்துட்ட விஷயங்கள், நான் லாஸ் ஆன விஷயங்கள், நான் கஷ்டப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். நான் பட்ட கஷ்டங்களை நீங்கள் பட வேண்டாம். அப்பா சொல்லுவாரு, இங்கெல்லாம் சேராதீங்கடா. எல்லாருடைய அப்பாவும் சொல்லுவாங்க, என்னுடைய அப்பாவும் சொல்லியிருக்காரு, இவங்களோட சேராத, ஃப்ரெண்டுகளோட சேராத, அதோட சேராத, எல்லாம் கெட்டு போயிடுவேன். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், நீ அந்த காலத்துல செஞ்சிருக்க, நான் செய்யும் போது உங்களுக்கு பிரச்சனை வருதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா நீங்க அப்பா ஸ்தானத்துக்கு வருவீங்க இல்லையா, அப்பா உங்களுக்கு அவர் சொன்னது கரெக்டா தான். அதே மாதிரி தான் நான் சொல்றேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். அதனாலதான் இந்த மாதிரி செஞ்சா வின்னிங் ரேஷியோ அதிகம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வின்னிங் ரேஷியோ கிடையாது, ஜீரோ ஆயிடுங்க. பணம் not value sir, your skill is better value. உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்கள் உங்கள் அறிவுபூர்வமான விஷயம், அனுபவபூர்வமான விஷயம். Okay, bye bye, thank you.